சொல்லக்கூடாதான். எதுக்கு இப்படி கடிச்சு வச்சிருக்க? இரு இரு, இது கடிச்சது யாரு? அடப்பிராடுகாரி.
என்னது?
சரி, என்னம்மா அது? ஏ, கீழே போட்டுறத. ஸ்மார்ட் வாட்ச் ரியாவுக்கு
போன்ல பார்க்கணும்.
உடச்சிட்டியா?
உடையில அது.
அது அப்படிதான் அப்படிதான். இரு இரு, ஆனாவதா பார்ப்போம். ஏ மணி மூணு இருபத்தி ஒன்று. இரு இரு இருமா,
நிறைய படம் முடிஞ்சிச்சுப்பா.
அப்படியா?
டைம் செட் பண்ணலான்னு பார்த்தேன்.
ம் கூட அப்பா கையில் கட்டி விடுவாங்க. நீயே கட்டிப்பியா?
இதே
பார்த்து பொறுமை பொறுமை. நான் ரொம்ப பெரிய வாட்சா இருக்கு ரியாவுக்கு.
வாட்ச் வேணும் வாட்ச் வேணும்னு கேட்டால் இப்படி தான் நடக்கும். பெரிய வாட்சாக தான் கிடைக்கும்.
தலைகள் மட்டும்
சின்ன வச்சு.
ஃபுல்லாக போட வேண்டியிருக்கு. ம் லூஸாக அக்காவுக்கு தான் செட் ஆகும் போல.
அக்காக்கெல்லாம் தரமாட்டான்.
அக்கா வச்சு இவளுக்கு கொடுத்துட்டு இதை இதை வாங்கி பண்ணிச்சாவா?
அக்காவுக்கு தெரியாமா வாட்சு? ஆ பெருசாக இருக்கா?
இதை இதை எழுத்து இதை எழுத்து டைம் தெரியும். மணி மூணு மணி இருபத்தி மூணு நிமிஷம். சூப்பராக இருக்கு சார்.
சூப்பர் வாட்ச் தான். ஐயோ சிரிப்பா வராங்களா?
அது வேண்டாம், ஆய் ப்ளைனாக இருக்கட்டும், நல்லா இருக்கும். சரி தூங்குவோம் கொஞ்ச நேரம்.
ஹாப்பியா? ஆ வாட்ச் வாங்கி கொடுத்துட்டு அப்பா ரெஸ்ட் எடுக்கிறாங்க. இந்த அம்மா ஐய் வாட்ச் கையில் கட்டியாச்சு. எப்போ கட்டினீங்க?
எப்படியோ கட்டிட்டோம்.
அப்படியா?
ஆமா.
ஹாப்பியா? ஐ
சாவி வச்சு முதல்ல இந்த ஹோல்ஸ் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் ஷைனிங்காக ஒரு கீழே போடணும்.
ஐயே, வெறும் மூடி மட்டும் தான் வந்திருக்கா ரியாவுக்கு. நாலு பாக்ஸ், நாலு மூடி.
ஐ, எப்படி ஃப்ரிட்ஜுக்குள்ள போயிடும். ஏய், வா போங்க.
இந்தா, தனித்தனியாக மூடி. எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணியாச்சு.